இன்னைக்கு இறந்தவருடைய வீடு பார்த்தீங்கன்னா விரோச்சோடி இருக்குது. எந்தவித நடிகர்களும் வரல. அசத்த போவது யாரு டீம்ல இருந்து எந்த ஒரு மனிதர்களும் வரல. மறைந்த நகைச்சுவை கலைஞராகவும் நகைச்சுவை மனிதனாகவும், அதாவது இந்த பிரபஞ்சத்தில் கடவுள் வந்து ஒரு சிரிப்பு சிரிப்பு மூலியமாகவே உடம்பு முழு முழுவதும் சிரிப்பு என்றைக்குமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு உயிரோட்டத்துக்குள்ளே அவருடைய இதயத்துக்குள்ளேயோ அவருடைய முகத்திலேயோ என்றைக்குமே சிரிக்க சிரிக்கணும், சுற்றி இருக்கிற எல்லாத்தையும் சிரிக்க வைக்கணும்னு நினச்சிட்டு வாழ்ந்த ஒரே மனிதன் நம்ம மதன் பாபு சார் தான். அவர் இருக்கும்போது எல்லா திரைப்படங்கள்லேயும் அவரோட ஒரு காட்சி என்னன்னா சிரிக்கிற, இவர் எப்படியாவது சிரிப்பாரேன்னு நான் நினச்சிட்டு இருக்கிற டைமில் கண்டிப்பாக சிரிச்சுட்டே இருப்பார். இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவும் சின்னத்திரை, வெள்ளித்திரை மற்றும் அனைத்து நடிகர்களுக்கும் கண்ணீர் துளியை பரிசாக கொடுத்துவிட்டு விண்ணுக்கு சென்று சென்று விட்டார். அவருடைய இழப்பு வந்து பேரிழப்பாகும். அதாவது ஆனால் அதையும் தாண்டி ஒரு மனசுல ரொம்பவும் ஒரு வேதனை வேதனை அளிக்கிறது. இன்னைக்கு இறந்தவருடைய வீடு பார்த்தீங்கன்னா விரோச்சோடி இருக்குது. எந்தவித நடிகர்களும் வரல. அசத்த போவது யாரு டீம்ல இருந்து எந்த ஒரு மனிதர்களும் வரல. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவருடைய டிராவல் பண்ண யாருமே வரலங்கிற போது ரொம்பவும் மனசு வேதனையாக இருக்குது. ஒரு நல்லதுக்கு நல்ல காரியத்துக்கு முன்னாடி போய் நிற்கிறோமோ நிற்கலையோ ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த இந்த மாதிரி ஒரு இறப்பிற்கு வந்தால் மட்டும்தான் அவருடைய ஆன்மா வந்து சாந்தி அடையும். அது வராதது ரொம்பவும் வேதனை அளிக்கிறது. இனி வரக்கூடிய காலங்களில் யாருக்கு இந்த மாதிரி ஒரு இதுனா முன்னாடி வந்து எல்லாருமே நில்லுங்க, அப்போ தான் அவருடைய ஆன்மா சாந்தி அடையும் என்று சொல்லி பாச உள்ளம் சமூக நல மக்களமைப்பு சார்பாகவும் பல குரல் மேடை கலைஞர்கள் சார்பாகவும் இசை கலைஞர்கள் சார்பாகவும் மதன் பாபு அவர்களுடைய ஆன்மா இறைவன் திரு திருவடி இளைப்பாறட்டும் என்று வேண்டிக் கொள்கிறோம். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.